Hi friends, good afternoon. Vinayagar Chaturthi அன்னைக்கு நாங்கள் எடுத்த வீடியோவை அப்லோட் பண்ணலாமா வேணாவான்னு அப்படியே அந்த வீடியோவை அப்லோட் பண்ணாமையே விட்டுட்டேன். என்னோடய பொண்ணு பண்ண டென்ஷன் அப்படியே அந்த வீடியோவில் போட்டிருப்பேன். மறக்காமல் ஃபுல் வீடியோவை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த வீடியோ ஃபன்னாகவும் இருக்கும். ஏன்னா ஒரு குழந்தை இருக்க வீட்டில் வந்து ஒரு ரியலிஸ்டிக்கான வினாயகர் சதுர்த்தி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நாங்கள் செலப்ரேட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் நீங்கள் பாருங்கள். கொஞ்சம் இடையில இடையில என்னோடய ஹஸ்பண்டு நானும் கொஞ்சம் கலாய்ச்சிட்டு அப்படியே கொஞ்சம் வீடியோவில் பேசியிருப்போம். அது பார்க்க ரொம்ப ஃபன்னாக இருக்கும்.
பட்டுக்குட்டி வர தூங்கியா?
மறக்காமல் ஃபுல் வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சின்ன பட்டு, புஜ்ஜு பட்டு, இந்த பாப்பு வச்சுட்டு வேலை செய்யறது ரொம்ப கஷ்டம். கியூட்டி கியூட்டி பொண்ணே, இதுதான் எங்களோட கிச்சன். இந்த கொழுக்கட்டை செய்யறதுக்கு வந்து வேர்க்கடலை மட்டும் வறுத்து வச்சுருக்கோமா, இதுக்கப்புறம் தான் கொழுக்கட்டை செய்யணும். ஆனால் வடை பண்ணணும்ல, அதுக்காக வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் தான் வடை வந்து லேட்டாக செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு மாவு இல்லை. அதனால நம்ம பிள்ளையார், இவர் தான் நம்ம வீட்டு பிள்ளையார். நல்லா இருப்பாரா?
கொஞ்சம் கொஞ்சம் பேக்ரவுண்டில் வந்து கொஞ்சம் நாய்ஸ்லாம் கேட்குறதுனால நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருப்பேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எங்களோட காம்பவுண்ட்லேயே வந்து இந்த வெள்ளை எருக்கன் பூ நிறைய இருந்துச்சு. அதனால் காலையிலே போயிட்டு அவங்க பறிச்சுட்டு வந்துட்டாங்க. இப்போ அதை க்ளீன் பண்ணிவிட்டு மாலை கோக்க போகிறாங்க.
அவளுக்கு பிடிச்ச படம் போதில்ல காந்தாரா.
ஆமாம், சரி வா
இதெல்லாம் சின்ன வயசுல என்ன தெரியுமா பண்ணுவோம்? அந்த தெருவில் இருக்கிற எல்லா பசங்களும் போய் பறிச்சுட்டு வருவோம்.
ம்
ஒரு சில வீட்டில் நேக்கம் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, காலையில் ரெடியாக காம்பவுண்ட் வெளியில் தலையை விட்டு பார்த்துனே இருப்பாங்க, நாங்கள் வரோமா வரலையான்னு.
அப்படி கொஞ்சம் வாங்கிக்குவாங்க.
கரெக்டாக டே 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 ஒரு நிமிஷம் சொல்கிறா, ஒரு நிமிஷம் சொல்கிறா, டே கொஞ்சோண்டு கொடுத்துட்டு போடா, கொஞ்சோண்டு கொடுத்துட்டு போடா அப்படின்னு வாங்கிடுவாங்க. ஆனால் இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்க, கடையிலே வாங்கிடுறாங்க போயிட்டு.
நீ எவ்வளோ கோக்கணும் சொல்லுடி?
இதெல்லாம் வேஸ்ட்டு, இதெல்லாம் வேஸ்ட்டு.
வேஸ்ட் அது. வெளியில் வேற மழை பெய்கிற மாதிரியே இருக்குப்பா, பார்க்க சூப்பராக இருக்குது.
கிளைமேட் நல்லா இருக்குது, விநாயகர் சதுர்த்தியாக போயிடுச்சு.
ஆமாம், என்ன பண்ண போகிற?
இல்லைன்னா சிக்கன் பக்கோடா போட்டுருக்கலாம்.
ஆ,
சிக்கன் பக்கோடா.
விநாயகர் அப்படியே ஏஞ்சி வந்து அவரோட தந்தத்தாலேயும் உன் மூக்கில் குத்திடுவாரு.
அவர்லாம் வராமல் இருந்தால் எதுக்கு இந்த அளவுக்கு ஆட்டம் போடுறானுங்க எல்லாரும்? முதல்ல கொழுக்கட்டெல்லாம் செய்வீங்களா?
இங்கே பாரு, பாப்பு பாரு, பாப்பு வந்து அவர் பேர் சொல்லி நம்ம படிச்சு படிச்சு சாப்பிட்றலாம்ல.
சாமியெல்லாம் வந்து
ஆடெல்லாம் படுத்து பார்த்துட்டு இருக்கா. இப்படியே ஒரு ஒரு பொம்மையாக உடச்சிரு.
வறுத்து கொஞ்ச நேரத்துலேயே தோல் உரிக்கணும் போலப்பா. நான் லேட்டாக உரிக்கிறேன்னா அதனால் தோல் பார் வரவே மாட்டேங்குது, கஷ்டமாக இருக்குது. நான் இன்னைக்கு வந்து வித்தியாசமாக பிள்ளையாருக்கு கொழுக்கட்டை செய்ய போகிறேன்.
அவர் பேர் பிள்ளையார் இல்லை, பிள்ளையார்.
எல்லாரும் அப்படி தான் சொல்லுவாங்க, பிள்ளையார் தான் சொல்லுவாங்க.
ம், பிள்ளையார்.
பிள்ளையார் தான் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? என்னால் விநாயகர் கணபதி அப்படிலாம் சொல்ல முடியாது, பிள்ளையார் தான் சொல்லுவாங்க. அங்கே ஒரு குட்டி பிள்ளையார் இருக்கார்.
ஏய், பிள்ளையார் இல்லை, பிள்ளையார்.
பிள்ளையார். நீங்களாம் என்ன சொல்றீங்க? நான் பிள்ளையார் தான் சொல்லுவேன்ப்பா. நம்ம ஊர் வழக்கப்படி எல்லாரும் பிள்ளையார் தான் சொல்லுவாங்க.
ம், பிள்ளையார் சக்தி
அப்படின்னு சொல்லுவாங்க, பிள்ளையார் சக்தி. இங்கே தான் எல்லாரும் டீசெண்டாக சொல்கிறாங்க விநாயகர் சதுர்த்தி. எங்கள் ஊர்லலாம் நாங்கள் சொல்கிறது பிள்ளையார் சக்தி. இன்னைக்கு சூப்பரான ஒரு கொழுக்கட்டை செய்ய போகிறது இப்படி நான் அதை சாப்பிட்டு பிள்ளையார் அப்படியே மயங்கி விழுந்துருவார்.
இன்னைக்கு தெரியும் என் கஷ்டம் அவருக்கு என்னென்னு.
இந்த மாதிரி ஒரு ஒய்ஃபு கிடைக்கலையேன்னு வந்து பிள்ளையார் வந்து நினைப்பார்.
ம்
எங்கம்மா போயிருந்த, முதல்லயே நீ கிடைச்சிருந்தா கல்யாணம் பண்ணியிருப்பனே அப்படின்னு அவர் சொல்லுவார்.
ம், அவர்கிட்ட இருக்கிற எலிலாம் தெரிச்சு ஓடி இருக்கும்.
பொறாமை என்னை பற்றி பாராட்டுறாரு.
சொல்லுங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன வேணும்? உங்களுக்கு என்ன வேணும்?
இந்த மாதிரி நான் இதில் தான் வந்து சுரண்டுவேன். பாப்பா வர அழுதுகிட்டே இருக்கா. போப்பா போப்பா சீக்கிரம் போப்பா, பாப்பா பாருப்பா.
பாப்பா ரொம்ப நேரமாக அழுதுட்டு இருக்கிறதுனால ஹஸ்பண்ட் வந்து பாப்பாவை தொட்டியில் வச்சு ஆட்டி தூங்க வச்சிட்ருக்காங்க.
ஃபுல்லாக போட்டுட்டேனா அவ்வளோதான். இதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். ஒரு ஓட்டு ஓட்டினா போதும். இருக்கேன் 12:30லேருந்து ஸ்டார்ட் பண்ணி பாப்பாவை பார்த்துக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவரை இடையில இடையில அழுதுகிட்டே இருக்காளா, அதை அவளை பார்த்துக்கிட்டே வேலை செஞ்சிட்ருக்கேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. குழந்தைய வச்சுக்கிட்டு நம்ம இவ்வளோ வேலை செய்யணும்னா அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இதில் என் ஹஸ்பண்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்களா, அதனால எனக்கு எதுவுமே தெரியல. நிறைய செஞ்சுட்டேன்னு நினைக்கிறேன், அதனால நிறைய இருக்குது பூரணம். இதுக்கப்புறம் இவ்வளோ தான் எனக்கு தெரியும். பர்ஃபெக்டாகவும் எனக்கு சாமி கும்பிடவும் தெரியாது. ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நம்ம சாமி கும்பிடலாம்.
அம்மா அம்மா அம்மா, எனக்கு பொண்ணு
பிரிச்சுட்டேன், கொட்ட போகிறேன். ஐயா சலக்குடி, இது புட்டு மாவு.
இதுதான் நான் வீடியோவில் சொன்னேன் முடிச்சு.
இல்லை, இதே மாதிரி நம்ம நான் அப்பயே சொன்னது மலையாளத்தில் போட்டிருக்கு, இது புட்டு மாவு தான்.
நான் தான் வீடியோவில் காமிச்சேனே உங்ககிட்ட. இதுதான் காமிச்சேன்.
நான் இதுக்கு முன்னாடி வாங்கிட்டு வந்த அரிசி மாவும் இப்படி தான் இருக்கும். ஆனால் அது வந்து கொழுக்கட்டையும் அதில் செய்யலாம். இது புட்டு மாவு செல்லக்குட்டி.
கடைக்காரன் நம்மளை ஏமாற்றிட்டான்.
கடைக்கார ஏமாத்தல, நீ தெரியாமல் வாங்கின்னு வந்துட்ட. நான் சொல்லியும் போய் போய் எதிர் கடையில் போயிட்டு மாவு வாங்கிட்டு வா.
அரிசி மாவு தானே
அரிசி மாவு தான்.
ஆட்டினதா ஆட்டாததா?
உன்னை வேலை வச்சதுக்கே எனக்கு இப்படியெல்லாம் நடக்குது பாரு.
நீயே போயிட்டு வந்துடான்.
நான் போக மாட்டேன்,
டேய் மனசாட்சி தொட்டு சொல்லு. காலைல ஓட ஆரம்பிச்சுவேன், சாயந்தரம் ஆகியும் ஓட்டம் நிற்கலை.
எனக்கு முடியலம்மா. உங்ககிட்ட கேம் வரும், நீ போயிட்டு விளையாடு.
உனக்கு என்னம்மா பிரச்சனை?
நீ சொல்ற கேம்ல என்னால ஏற்ற முடியாது. ரொம்ப தலைவலிக்குதுமா அந்த பொண்ணு கூட என்னால. செல்லம் போயிட்டு நான் ஃபோன் தர மாட்டேன். இருக்கிற கேம் வச்சு ஒழுங்கா விளையாடு. பிளே ஸ்டோர் உள்ள போயிட்டு நீ போக கத்துக்கிட்ட. சொல்லிட்டு அவ எல்லா கேமும் இப்போ ஏற்ற போறா.
மேடம் என்ன பண்ணுறீங்க? கேம் ஏற்றுறீங்க?
ஆண்டவா,
ம்
இதுலயே நான் திரும்பி கொட்டி வைக்கிறேன், நீ போயிட்டு அரிசி மாவு வாங்கிட்டு வந்துருப்பா.
ம் ठीक. அப்போ இன்னைக்குள்ளே முடியாதுல்ல இது?
கண்டிப்பாக முடியாது. நாளைக்கு தான் வினாயகர் சதுர்த்தி கும்பிடுவோம்.
அப்போ ஆஃபீஸில் லீவ் சொல்லிடுவா? சார் நாங்கள் இன்னும் விநாயகர் சதுர்த்தி இன்னும் கும்பிடல, ஏதாவது ஒரு சோதனை வந்துனே இருக்குது.
பிள்ளையார் என்னை ரொம்ப சோதிக்கிறார்.
நாளைக்கு சாமி கும்பிட்டு வரேன் சார் சொல்லிடுறேன்.
சாமி கும்பிட்டு முடிச்சதும் தரேன்னு சொல்லிட்டேனா? அடி கூட தான் பார்க்குறேன். நீ உனக்கு நல்லா உடம்பு ஊறுது இவருக்கு.
ஏன்டா நல்லா தானே இருக்கார் பிள்ளையாரப்பா?
அந்த கொடைக்காக போய் பிள்ளையாரப்பா பிடிக்காதான்.
அப்படியா? சரி நீ போய் கேட்டு வாங்கிக்க அவர்கிட்ட. போய் கேளு, அவரே தருவார். போய் கேளாம்.
எடுத்துக்க, காலில் நைட்டு கால் பிடிச்சி இழுத்துன்னு போயிடுவாரு.
போ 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 கேளாம், கேளு தருவார். போ கேளு கேளு தருவார். போ கேட்டு கேளு கேளு. எடுக்கக்கூடாது, நீ ஃபஸ்ட்டு கேளு. அவர் அவள் தான். நீயே எடுத்துட்டியா? சரி நைட்டு வருவார்.
அப்போ வெளில போ. போச்சா?
பாரு பாரு நைட்டு வருவார். வரட்டும், நானே சொல்லி அனுப்புகிறேன். ஐடியும் விநாயகரையும் சேர்த்து அனுப்புகிறேன்.
இரு, இந்தா. உனக்கு நான் அம்மா சர்ப்ரைஸ் பண்ணுறேன் பாரு. குடி, கண்ணு மூடு. எங்கப்பா அந்த பேகு? இதே மாதிரி இன்னொன்று வச்சுருந்தேனே,
ஐயோ கிட்ட வேறு வார்த்தை விட்டோமே.
வார்த்தை வேற விட்டுட்டேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல இப்போ. இருடி, கண்ணு முன்னாதான் சர்ப்ரைஸ்.
காலைல 2 சாக்லேட் போச்சு.
வேறு வழியே இல்லை.
நான் ஒரு சாக்லேட் வாங்கி கொடுத்தேன்.
இன்னைக்கு நான் அடிக்கக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாதுன்னா இந்தா அவ்வளோதான்.
தேங்க்யூமா.
ஆ போயிட்டேன். அம்மா ஃபோனை வச்சுட்டு விளையாடு. என்னெல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்கு பாரு.
அம்மா என்ன சாக்லேட் வச்சிருக்கியாம்மா?
ஆ இன்னும் 40 வச்சுருக்கேன். போயிட்டு வா.
நான் கூட வச்சிருக்கியா?
ஆமாம்,
சரிடா.
சாப்பிட்டு மறுபடியும் கேட்ப தானே?
இந்த மாவை வச்சு கொழுக்கட்டை வருமா இல்லை எப்படி?
தெரில, அது நீ சொல்கிறத பொறுத்து இருக்குது. அப்படி பார்க்குறேன்.
நான் நல்லா தான் சுடுவேன். ஓகே, இப்போ நான் என்ன பண்ண தெரியுமா போகிறேன்?
என் உயிரை வாங்க போகிற அதானே?
இல்லைப்பா, 2 கொழுக்கட்டை செய்ய போகிறேன். ஒன்று ப்ளூ கலரு, ஒன்று ஒயிட் கலரு. ஏன் அவ்வை சண்முகி மாதிரி வேலை செய்யணும். 2 தண்ணியை நல்லா கொதிக்கணுமா? கொதிச்சதுக்கப்புறம் பிசைஞ்சிட்டு அவ்வளோதான். இப்போ பாரு,
வெந்நீர் விழாவது எப்படி?
சங்குப்பூ வச்சுருக்கேன்ல,
சங்கு முழங்கு.
தயவு செஞ்சு நீ எதுவும் கமெண்ட் பண்ணாமல் இரு. பட்டு நீ போயிட்டு அங்கே டிவி பார்த்துட்டே சாப்பிடு, ஓகேவா? போ. பிரித்து கொடுக்கணுமா? அதானே பார்த்தேன். நல்லபடியாக போயிட்டு வாமா.
அப்பா எப்ப சாப்பிட்ட?
அப்பாலாம் சாப்பிட மாட்டாரா? நீ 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 சாப்பிட.
எத்தனை நீ
முடியலை என்னால். வரா வரா திரும்பவும் வரா. எதுக்கு தான் வரான்னு தெரில, எதுக்கு தான் வரானே தெரில.
மாட்டால வந்துச்சு.
இங்கே பாருப்பா, சூப்பராக இருக்குல்ல?
என்ன பண்ண போகிற?
அப்படியே தண்ணியில் போட்டுருவேன்,
டீ போட போறியா?
ஓகேவா?
என்ன விற்ற வச்சுருக்காங்க?
அதெல்லாம் நான் சூப்பராக சமைப்பேன், அவ்வளோதான். நிறைய பேர் கேட்பீங்க அலசாம போட்டேன்னு. ஞாபகம் இல்லாத அலசாம போட்டேன்.
ஆடா பாவி, அதையாவது சொல்லி சமாளிக்கலாம்ல. நேற்றே அலசி வச்சது தான்.
என்றைக்குமே நான் உண்மையை தான் பேசுவேன், பொய் வராது என் வாயிலேருந்து.
அப்புறம் இப்படி
என் வாயில் என்றைக்குமே பொய் வராது. உண்மை தான் பேசுவேன். தண்ணி நிறைய ஊற்றிட்டேன்னா அப்போ கலர் வராமல் போயிட போகுது. அதனால இந்த குழி கரண்டியை வச்சு கொஞ்சம் கலரை முண்டுக்கிறேன்.
அதில் ஊற்றிக்கோ. செக்
சிரிக்காதப்பா,
பின்மண்டியில் அடிச்சா போகிறேன். பார்க்காத பனகாப்பில் போட்டுக்கின்னு.
எனக்கு பனகாமல்லாம் இல்லை.
ஆத்தா பல்லக்கெல்லாம் காட்டாதாத்தா, குழந்தை பயப்படுதாத்தா.
சரி விடு, நம்ம செய்யறது தான் வேலை.
பட்டு பட்டு அம்மா எப்படி சிரிக்கும் இப்போ பண்ணுறாளே இல்லையா? நீ பயங்கரம்.
கலர் நல்லா இறங்குது.
மழை கூட தான் நல்லா இறங்குது.
இது பாத்திரமே இல்லைம்மா என்கிட்ட.
இதே பாத்திரம் இல்லையா?
ஆ
இங்கே இருக்குது. இதோ இது ஃபுல்லாக இங்கே இதோ இதெல்லாம் அடுக்கி வச்சுருக்கிற.
பத்தாது, இன்னும் வேணும்.
இதோ இங்கே ஒரு 2 மூட்டை இருக்குது மேலே.
நீ யார்கிட்ட வேணாலும் பத்தாது கேர்ள்ஸ்க்கு. சரியா? இது
பாத்திர கடையில் போயிட்டு உக்காந்துங்க.
என்னத்துக்கு?
என்ன நான் பாத்திரம் வேணுமா எடுத்துக்கலாம்ல?
ஆமாம், இதெல்லாம் இப்படி வைக்கிறேன், அப்புறமா எடுத்துன்னு போட்டு அப்பப்போ என்னால் நடக்க முடியாது. மாவு பத்துமாப்பா?
நான் எப்படியும் சாப்பிட மாட்டேன்.
சாப்பிட மாட்டியா?
ம்
சரி சாப்பிடாத. நீங்களாம் யார் பணக்காரு, இதெல்லாமா சாப்பிடுவீங்க?
பணக்காரர் இல்லை, எனக்கு வந்து ஆசை இருக்குது இன்னும் கொஞ்ச நாள் வாழணும்னு.
அப்போ இத்தனை நாளாக எப்படி வாழ்ந்துட்டு வர?
அதுதான் தெரியல, எங்கள் அம்மா அப்பா செஞ்ச புண்ணியம்னு நினைக்கிறேன்.
தண்ணி கொதிக்குது பாரு.
அது
புண்ணியம் இல்லை, நான் தான் வந்து பாவம் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். உங்ககிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன். சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
வரட்டும் வரட்டும், சொர்ண தானே,
ஐயோ நிறைய வர போட்டேன் சால்ட்டு.
சொர்ண தானே, வரட்டும் வரட்டும்.
சரி சால்ட்டு போடுவாங்க மாப்பிள்ள.
யாருக்கு தெரியும்?
ஆ சால்ட்டு போடுவாங்களா?
தெரில ரம்யா. சரி போட்டு, நீ எப்படி இப்போ நீ எதுக்கு சொரிஞ்ச?
ஆறு
சரி, இந்த மாதிரிலாம் செஞ்சு கொழுக்கட்டை செஞ்சு விநாயகர் கொடுப்ப.
வா
சரி,
அம்மாமா சப்பாத்தி மாவா?
ஒன்றும் சப்பாத்தி மாவு இல்லை.
சப்பாத்தி மாவு தாம்மா, சப்பாத்தி மாவு தாம்மா அது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சப்பாத்தி மாவு ரெடி ஆயிரும் கம்முனு.
அப்ப அது வச்சு நான் விளையாட போடும்பா.
ஏய் தயவு
அதான் இப்போ உங்கள் அம்மாவே நம்மளை வச்சு விளையாட தான் போகுது. நீ கம்முனு. பட்டு விநாயகர் எழுந்து ஓடுறாரா இல்லைன்னு பாரு வெளியில்.
யாரு கொடு?
பாரு, இன்னும் 10 நிமிஷத்தில் விநாயகர் எழுந்து ஓட போகிறாரு வெளியில். பாரு.
எனக்கு கூட கொடுக்க மாட்டேன்.
ஆ நான் வாங்கி தரேன், நீ கம்முன்னு ஃபைட் பண்ணி நான் வாங்கி தரேன் சரியா?
ஃபைட் பண்ணலாம் தேவையில்ல, நீ வைக்கிற குழம்புலையே ஃபைட் ஆயிடுவார் அவர், ஃப்ளாட் ஆயிடுவார். இந்த ஒரு கீழே விழுந்து பாரு கொஞ்சம் இல்லைன்னா.
ஏ ஓரப்பொடி கொதிக்கிற தண்ணிடி எடுத்து மூஞ்சில ஊத்திர போறேன். ஆமாம் ஆமாம், அது கொச்சிச்சுப்பா, நல்லா கொச்சிச்சு, நல்லா கொச்சிச்சு.
ரோலிங் ஆகுது.
என்ன சொல்ற? இப்போதான் மூக்குலேருந்து வேற தண்ணி வேற வருது. இதுவும் நல்லா கொதிச்சிச்சு.
இங்கே தான் கை வந்த கலையாச்சே.
இன்னும் கொஞ்சம் கலர் எசன்ஸ் இறங்கணுமா என்ன? நல்லா வந்துருச்சு இல்லை ப்ளூ கலரு?
அவ்வளோதான் அவ்வளோதான்.
அதில் இருக்க கலர்லாம் வந்துருச்சு. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? செம்ம சூடு. இப்போ கை வச்சோன்னு வச்சுக்கியா, கையெல்லாம் சூப்பராக இருக்கும்.
சாமி.
ரொட்டி.
சப்பாத்தி மாவா?
அம்மா ஓரம் போடா, ஓரம் போடா. பிள்ளையாரப்பா மாவு தொட்டான்னு வச்சுக்கோ, பிள்ளையாரப்பா தூக்கின்னு போயிடுவார் வந்து.
அம்மா ப்ளீஸ்மா, ஒன்றா குடுமா.
பட்டி சப்பாத்தி கிடையாது தங்கம்.
நான் விளையாட்டுதான்.
என்ன பண்ணலாம் அம்மாவை?
அம்மா வைக்கல.
அம்மாவெல்லாம் அடிக்கக்கூடாது. சாப்பாடெலாம் அம்மா தான் செய்யுது. ஏதாவது கலந்துரும் அம்மா, சரியா?
சரியா போச்சு.
இதே மாதிரியே சொல்லிடு குழந்தைகிட்ட. வெந்துருச்சு பாரு மாவு. எப்படி ப்ளூ கலர்ல வந்துருச்சு பார்த்தியா? சரி, அது கலர் கலர் மாவு கரெக்டாக இருக்கும்பா.
ம்.
ப்ளூ கலர் தான் எனக்கு எப்படின்னு தெரியல, ஏன்னா தண்ணியாக இருக்கு மாவு. ஒரு 10 நிமிஷம் வந்தாலும் அது சரியாயிடும்னு நினைக்கிறேன். இந்த பாரு எவ்வளோ தண்ணியாக இருக்குது. எக்ஸ்ட்ரா தண்ணி நிறைய ஊற்றிட்டோம் போல.
இப்போ இதுவும் சூடாக இருக்குது, இதுவும் சூடாக இருக்குது. இப்போ அதுவும் கொஞ்சம் எடுத்து இதில் கலந்துக்கோ.
கலந்துக்கலாம் தான். இவ்வளோ மட்டும் எடுத்துக்கலாமா?
பத்தாது.
தண்ணி நிறைய ஊற்றிட்டேன். கொழுக்கட்டை வெந்து வரும்போது பானு வரப்போகுது.
நல்லா வந்தால் தான் நம்ம ஆச்சரியம் பண்ணோம். நல்லா செஞ்சால் தான் வந்து ஆச்சரியம் பண்ணோம். கை கழுவும் தருணம்.
அப்படியே எண்ணெய் தேய்ச்சி தடவி வச்சுட்டு தான் ஒட்டாதுல்ல.
அந்த கொழுக்கட்டை அச்சில் வந்து ஃபஸ்ட்டு அந்த ப்ரெஷ்ஷை வச்சு எண்ணெய் ஃபஸ்ட்டு தடவி பார்த்தேன். அப்படி பண்ணிவிட்டு ஒரு கொழுக்கட்டை மட்டும் என்னால் செய்ய முடிஞ்சது. ஸ்டஃபிங் உள்ளே வச்சு இந்த மாவெல்லாம் ஒட்டிட்டு செய்ய முடிஞ்சுது. ஆனால் ரெண்டாவது கொழுக்கட்டை செய்யும் போதெல்லாம் எனக்கு கடுப்பாயிருச்சு. அது ப்ரெஷ் எடுத்து அப்புறம் அந்த அந்த கொழுக்கட்டை அச்சு மேலே தடவி திருப்பி ஸ்டஃபிங் உள்ளே வச்சு செய்யறதுக்கு ரொம்ப கடுப்பாக இருந்துச்சா. ப்ரெஷ்ஷை எடுத்து வச்சுட்டு நான் கையாலேயே நல்லா அந்த அந்த கொழுக்கட்டை அச்சில் வந்து எண்ணெய் தடவி அப்படியே கொழுக்கட்டையை மேக் பண்ணிட்டேன்.
வந்துட்டாப்பா, கரெக்டாக வந்துட்டாப்பா. சூடாதுடா அது.
வாயில் போடு, சூடாக இருக்கும் பாரு. போடு போடு, வேக போகுது வேக போகுது வேக போகுது வேக போகுது வேக போகுது. வாய்
ஆ தொரடி.
கொடு, கொதி கொதி இருக்குது. கொடு கொடு கொடு, ஒட்டிக்கிட்டேன் முன்ன மாதிரி.
இல்லை இல்லை, கொதிக்கல. இல்லை
சுடு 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 சுடு.
இல்லைப்பா, எடுத்துட்டு போ, கொதிக்கல. இப்படி போட்டு பூரணம் தான் நிறைய இருக்குல்ல, போட்டு. ஆமாம், எஸ். இரு, பேட்ச் ஒர்க் கொஞ்சம் பண்ணிட்டுன்னு வச்சுக்கேன், கரெக்டாக இருக்கும். ஐயோ வந்துரு, ஒழுங்கா வந்துரு. ஒழுங்கா வந்துருச்சே, சூப்பர். பண்டிகை கொழுக்கட்டை இது வந்து சூப்பர்.
மறுபடியும் சொல்லுமா, சாமி கும்பிட்டு
முடிச்சிட்டோம்.
எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி எப்போ முடிச்சிங்க?
11 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம்.
எப்போ முடிச்சிங்க?
அது தெரியாதே.
டைம் என்ன இருக்கும் அப்ராக்சிமேட்டாக?
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, ஜஸ்ட் now.
சரி, நீ அப்படியே வச்சுக்கோ, நான் எடுத்துக்கிறேன்.
ம், அப்படியே ஒன்று ஒன்று அடுப்பில் வச்சிருங்க. ஐயோ, கொழுக்கட்டை மேலே உட்காருதுப்பா இது.
வெய்ய பார்ப்போம்.
இப்போ பாரு, வச்சா கொழுக்கட்டை நசுங்கி போயிரும் போல.
பரவாயில்ல வை, ஒன்றாவது வை.
ம், ஓ உடஞ்சிரும். நீ அப்படி சொல்ற, இப்படி இப்படி இருக்கும் எல்லாம். சரி, அதனால அது அவி.
கொழுக்கட்டையெல்லாம் சூப்பராக செஞ்சு வேக வச்சுட்டேன். இதில் ட்விஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய இட்லி குண்டான் வந்து ஏர் லாக் ஆகிடுச்சு.
போட்டாப்பா ஒன்று எப்படி லூசு.
இட்லி அதை திறக்க முடியாமல் போயிடுச்சு.
நீ தான் லூஸு.
இட்லி குண்டா பார்த்தீங்கன்னா ஏர் லாக் ஆகிடுச்சா, திறக்கவே முடியல. என்னோட அதுக்கு அடிக்கடி அது ஏதாச்சும் செஞ்சோம்னா அப்படி தான் லாக் ஆகிடும். அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி அவர்கிட்ட திறக்க சொன்னால் திறக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பூஜை பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு, இலையெல்லாம் போட்டு பொரி அவல் கடலெல்லாம் வச்சுட்டோம். நான் என்ன வைக்க மறந்தேன்னா, சாமிக்கு வாங்கிட்டு வந்த பேரிக்காய், அப்புறம் வந்து நாகப்பழம், இந்த சோளத்தட்டெல்லாம் இருக்கும்ல, இதெல்லாமே வைக்க மறந்துட்டேன். ஏன்னா அவள் அந்தளவுக்கு என்னை டென்ஷன் பண்ணி விட்டுட்டா. மாதிரி ஒரு வினாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ணதே கிடையாது. அவளுக்கு வந்து அந்த விநாயகருக்கு வாங்கிட்டு வந்த குடம் மேலே தான் ஃபஸ்ட் கண்ணு. வாங்கிட்டு வந்ததுலேருந்து அந்த குடம் தான் எனக்கு வேணும் வேணும்ன்ட்டு அந்த குடம் பின்னாடி. அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அவளுக்கு போட்ட லிப்ஸ்டிக் வந்து அழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிப்ஸ்டிக்கை போடுங்க, ஒரு டைம் இல்லை ரெண்டு டைம் இல்லை நிறைய டைம் போட்டதுக்கப்புறம் அவள் பேச பேச அழிஞ்சிருச்சு, இல்லை இதெல்லாம் சாப்பிட்டா அழிஞ்சிருச்சுன்ட்டு அதுக்கு ஒரு அழ. இப்படியே என்னை டென்ஷன் பண்ணி டென்ஷன் பண்ணி இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி எனக்கு டென்ஷனாகவே போயிடுச்சு. அதில் வந்து காமெடியுமே நடந்துச்சு. இந்த பழம் அந்த பேரிக்காயை எடுத்து வைக்கும்போது தெரியாமல் என்ன பண்ணிட்டா, பக்கத்தில் வச்சிருந்த தண்ணி டம்ளர் பட்டுருச்சு போல். அது என்னடான்னா அது தட்டி கீழே ஊற்றி அதுக்கப்புறம் நான் அதுக்கு மேலே மேட் போட்டு தொடச்சி ரொம்ப காமெடியாக போயிடுச்சு. கோவமும் வருது, சிரிப்பும் வருது. என்னால் அது கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஆனால் குழந்தைங்க இருந்தால் அது இப்படி தான் இருக்கும் போல். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாம நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.